வாதம், ஜன்னிவாதம், முகவாதம், தொங்குவாதம். வாதம் வந்தாவே என்ன ஆகுதுனாக்கா வாய் கோணையாக போகும், பேச்சு சரியாக வராது. சரிங்களா? இது எல்லாம் ஏன் வருதுனாக்கா நம்ம அதிகமாக மன உளைச்சல். ஜஸ்ட்டு நூறு எம்எல் கொடுப்போம், அவ்வளோதான். நூறு எம்எல் கொடுத்து இங்கே சாப்பிட வைப்போம், நூறு எம்எல் வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பதினஞ்சு நாளில் தனியாக வருவாங்க ஆட்டோ பிடிச்சி. உங்களுடைய தெய்வத்தை நினைச்சு கும்பிட்டு, சரிங்களா, குடிங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஆண்டவன் பார்த்துக்குவான்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்களா? இதை குடிச்சு பார்க்குறோம். இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு. இதை இன்டேக்கா உள்ளுக்கு எடுக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு நல்லா தூங்குவீங்க, குழந்தை போல தூங்குவீங்க. மோஷன் காலையில் இழந்தீங்களான்னா மோஷன் அது பாட்டு போங்க.
கிராம வைத்திய நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வாதத்தை பற்றியும் இந்த முடக்குவாதத்தை பற்றியும் மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. நிறைய இடத்துல நிறைய மாநிலங்களுக்கு போய் மருந்து எடுத்து சரியாகாமல், மருத்துவரிடம் போய் ஆலோசனை கேட்டு சரியாகாமல், வசதியின்மையால் அவங்க வயதானவங்களை கூட்டிகிட்டு போக முடியல, வர முடியலன்றதுனால, போக்குவரத்து ப்ராப்ளத்தினாலையும் நிறைய பேர் இதை கண் கவனிக்காமல் விட்டுறாங்க. அதனால நிறைய மரணங்களும் ஏற்படுதுங்க. இது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த வாதத்தால் பாதிக்கிறதும் இந்த வாதத்தால் இறக்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் நிறைய பதிவுகளும் நிறைய இதுலேயும் ஐயா மூலியமாக நிறைய வீடியோக்களை பார்த்தோம். இந்த வாதத்தை பற்றியும் இந்த வாதத்துக்கு மருந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ அதை பற்றியும் நம்ம அவரை மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கங்க.
வணக்கம்.
இந்த வாதத்தோட பற்றி சொல்லுங்க கொஞ்சம். இது மருந்து எப்படி கொடுக்குறீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது வாதத்திலே நாலு வகை, எண்பத்தி நாலு வகையான வாதம் இருக்குது. அதில் நாலு வகையான வாதம்: முடக்குவாதம், ஜன்னிவாதம், முகவாதம், தொங்குவாதம்.
ஓ,
வாதம் வந்தாவே என்ன ஆகுதுனாக்கா வாய் கோணையாக போகும், பேச்சு சரியாக வராது. சரிங்களா? இது எல்லாம் ஏன் வருதுனாக்கா நம்ம அதிகமாக மன உளைச்சல், மன உளைச்சல்னால தான் இந்த வாதமே வருது. ஏன்னாக்கா மன உளைச்சல் ஆகினாவே நம்மளுக்கு மூளைக்கு போகிற நரம்பு ரத்தம் கிளாட் ஆகும். ரத்தம் கிளாட் ஆனாவே நம்மளுக்கு எல்லா வாதம் வந்துடும் இந்த டென்ஷன்னால. இதுதான் வாதம். அதனால தான் நம்மளுக்கு தொங்குவாதம், ஜன்னிவாதம், முகவாதம், நடுக்கவாதம், முட எல்லா வாதமே வந்துடுது. சரிங்களா? இதுக்கு ஒரு அருமையான மருந்து இருக்குது. ஏற்கனவே முன்ன ஒரு பதிவில் சொல்லியிருப்போம். சரிங்களா? இது சாப்பிடும் போது என்ன ஆகுதுனாக்க உங்களுக்கு பேச்சு திறமை சரியாக வரும். வாதத்தினால் வரக்கூடிய வியாதிகள்.
பேச்சு கரெக்டாக வரும். கோணையாக போன வாய் இப்படி ஒன் சைடு இழுத்துருக்கும், அந்த வாயும் சரியாக வரும். சரிங்களா? நடுக்குவாதம், ஏன்னா நம்மளாண்ட வர்றவங்கெல்லாம் நடுக்குவாதம் வாதத்துக்கு நிறையா வராங்க. அவங்க வரும்போது என்ன ஆகுவாங்கனாக்கா மூணு பேர் ரெண்டு பேர் கூட்டிகிட்டு வருவாங்க, தூக்கிட்டு தான் ஒரு ஆள் நடக்க வச்சுட்டு வருவாங்க. இல்லையா காரில் படுத்துட்டு தான் வருவாங்க, எடுத்து எழுந்து கூட உட்கார மாட்டாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஜஸ்ட்டு நூறு எம்எல் கொடுப்போம், அவ்வளோதான். நூறு எம்எல் கொடுத்து இங்கே சாப்பிட வைப்போம், நூறு எம்எல் வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு பதினஞ்சு நாளில் தனியாக வருவாங்க ஆட்டோ பிடிச்சி.
ஏங்க, இந்த வாதத்தினால இப்போ வர்றவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க, ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு மாதம் ஆயிடுச்சு, இது போல் நிறைய பேர் வரவங்க இருப்பாங்க இல்லைங்களா?
ஆ ம்
அவங்களுக்கு எப்படி கொடுக்குறீங்க? அதே போல் நாள் பட்டவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, வருஷம் ஆயிடுச்சு, இது போல் இருக்கிறவங்களுக்கும் எப்படி கொடுக்க போகிறீங்க நீங்கள்?
ம் இது ஒரு மாதத்துக்குள்ளே இருக்கிறத வந்துச்சு, ஒரு மாதத்துக்கு ஆச்சு அப்படின்னீங்களன்னா நீங்கள் ஒரு எட்டு நாள் எடுத்தாவே போதுங்க. எட்டு நாள்ன்றது பதினஞ்சு நாள், வாரத்துக்கு ரெண்டு நாள், பதினஞ்சு நாள் சாப்பிடுங்க. நீங்கள் தனியாக வரலாம், உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கலாம். ஏன்னாக்க வாதத்தினால் என்ன ஆகுதுனாக்க அடுத்தவர் அடுத்தவர்களுடைய ஹெல்ப்பை தான் நம்ம எதிர்பார்க்க முடியுது. ஏன்னாக்க நம்ம போட்டு இருக்கிற சட்டை கழட்டி எப்படி வச்சு மாட்டினீங்களான்னா, ஆங்கரில் மாட்டினீங்களான்னா என்ன இருக்குது, அது அப்படியே தான் இருக்கும். ஒரு ஆள் வந்து எடுத்தாதான் அது சட்டை எடுக்க முடியும், நம்மளுக்கு போட முடியும், நாமளா போட முடியாது. அந்த மாதிரி தான் வாதம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த நிலைமை தான் நம்மளுடைய. இல்லை எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா அடுத்தவர்கள் கையை தான் எதிர்பார்க்கணும், கூட ஒரு ஆள் நமக்கு துணை இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். நம்ம டாய்லெட் பண்ணாலும் சரி, அல்லது குளிக்கணும், இல்லை தண்ணி குடிக்கணும், சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் அடுத்தவர் கையை தான் எதிர்பார்ப்பாங்க, பார்க்கணும். அது எத்தனை நாளுக்கு அவங்க செய்வாங்க? நம்மள நம்ம ஒய்ஃபாக இருந்தாலையும் சலிச்சுக்குவாங்க, கொஞ்ச நாள் தான் பார்ப்பாங்க, அதுக்கு அடுத்து சலிச்சுக்குவாங்க.
ஏங்க கண்டிப்பாக இல்லைங்க, உண்மைதான். இது வந்து நான் ஏற்றுக்கூடிய விஷயம் என்னென்னா, மற்ற எந்த வியாதினாலே கூடங்க அவங்களால ஒரு கால் உடஞ்சிருச்சு, கட்டு போட்டாங்க, ஒரு பத்து நாள் குணமாயிடும், எந்திரிச்சு நடந்துருவாங்க, அதுக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களால கெஸ் பண்ணவே முடியாது. நாளைக்கு குணமாகுமா, இல்லை நாலு மாதம் குணமாகுமா, நாலு வருஷம் ஆகுமா, அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் வெறுத்து போய் அவங்க வந்து விட்டுடுறாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்காம நிறைய பேர் விட்டுறாங்க. சரிங்க, இப்போ நான் வரும்போதே பார்த்தேன் நிறைய பேர் கூட்டமாக இருந்தாங்க. இங்கே டெய்லி வந்து எடுத்துக்கிறாங்களா, இல்லை இப்போ நான் தொலை தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? இப்போ இங்கே வர்றவங்க வந்து எந்த மாதிரி வரணும் செய்யணும்?
இதுவரையும் எல்லாருமே நேரில் தான் வராங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நேரில் வராங்க.
இல்லை கொஞ்சம் தொலை தூரத்தில் இருக்கிறாங்க,
தொலை தூரத்தில் இருக்கிறவங்களும் அது ஒன் டைம் வந்து நேரில் வந்தே ஆகணும்.
ஓ கம்பல்சரி வரணும்.
ஏங்க எங்கெங்கேயோ போகிறீங்க, உங்களுக்கு வியாதினாக்க இப்போ நம்ம உடம்புக்கு பிரச்சனை நாம தான் போகணும், டாக்டர் உங்களே தடிக்கிட்டு வர மாட்டாங்க.
ஓ கரெக்ட், இல்லை கரெக்ட்.
Correct correct. இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, இது போல் நேரில் ஃபஸ்ட்டு வர்றது அது கரெக்டுங்க. இயலாமல் ஒரு தொலை தூரத்தில் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ கேட்டால் அனுப்புகிறாங்க. எங்க எங்களால் உண்மையிலுமே
இல்லை, அவங்களுடைய அவங்களுடைய பிரச்சனை தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஆ
அவங்க ஃபோன் கான கான்டாக்ட் பண்ணாங்களான்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணலாம்.
அருமைங்க, அருமை. நீங்கள் கொரியர் பண்ணி கொடுத்துடலாம் அதுக்கு.
சரிங்களா? ஆ, கொரியர்ன்றது அது ரெண்டாவது பட்சம்தான்.
சரி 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 சரி.
சரிங்களா? முதல்ல நேரில் பார்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியும்.
இது வரைக்கும் நம்மளுக்கு எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க, எப்படி உங்களுக்கு இது?
இது ப பலாயிரம் பேர் பயன்ப பெற்றிருக்காங்க.
ஓ
எனக்கு இருபது வருஷமா ம முடக்குவாதத்தால் ரொம்ப பாதிப்பு. அவங்க டீச்சர் டீச்சரவே அவங்க ஒரு வேற ஒரு ஆளை கூட வச்சு தான் அவங்க வேலை செய்கிறாங்க.
ஓ ஓ ஓ ஓ
ரெண்டு மாதம் தான், ஜஸ்ட் ஜஸ்ட்டு ரெண்டே மாதம் தான் எடுத்தாங்க. உள்ளே குடிச்சு மேலே அப்ளை பண்ணது தான். டான்ஸ் போட்டு காமிக்கிறாங்க ரெண்டு மாதம் கழிச்சு டீச்சரு.
அருமை அருமை அருமை.
பேச்சும் சரியா வராது, நடக்கவும் அப்படியே நிதானமாக தான் நடக்குவாங்க, இழுத்து இழுத்து நடக்குவாங்க.
ம் ம்.
ரெண்டு மாதம் கழிச்சு டான்ஸ் போடுறாங்க. நான் ரெடி ஆயிட்டேன், சரியாயிடுச்சு எனக்கு அப்படின்னு டான்ஸ் போடுறாங்க.
ஐயா அந்த இதை காட்டுறீங்களா ஐயா மருந்து நம்மளுக்கு?
நான் காமிக்கிறேங்க.
அது அது குடிச்சு காட்டுறீங்களா? ஒரு ஆள் எவ்வளோ எடுத்துக்கணுங்கய்யா ஃபஸ்ட் டைம்ன்றதில்? எப்போவுமே ஒரு முறை எடுத்துக்கணுன்னா எவ்வளோ எம்எல் எடுத்துக்கணும்?
நூறு எம்எல் எடுக்கலாம். ஒரு ஆள் வந்து நூறு எம்எல் வாரத்துக்கு ரெண்டு நாள் குடிக்கலாங்க. உங்களுக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா முடக்குவாதத்தில் இல்லை வாதத்தில் வாதத்தால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னீங்களான்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் நூறு எம்எல் ஒரு நா ஒரு டைம்.
ம்.
அது வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும்.
ஓ
காலையில் தூங்கி எழுந்து பல்ல விளக்கிட்டு வெறும் வயிற்றுல குடிக்கணும். உங்களுடைய தெய்வத்தை நினைச்சு கும்பிட்டு, சரிங்களா, குடிங்க.
கரெக்ட்.
உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஆண்டவன் பார்த்துக்குவான்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்களா? இதை குடிச்சு பார்க்குறோம் நாங்க, நீங்களும் குடிங்க.
ஆ நன்றிங்க நன்றிங்க.
ஏன்னா நீங்களும் குடிச்சு காமிங்க.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அதுக்காக தான் வந்தோம்.
இதை இதை குடிக்கிறதுனால நம்மளுடைய உடல்ல உள்ள நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதியும் சரியாகுங்க. இது குடிக்கும் போது ஹார்ட் அட்டாக் வராதுங்க.
அருமைங்க அருமைங்க அருமைங்க.
நரம்பு ஏதாவது பல்ஜி ஆயிருக்கு, நரம்பே வேலை செய்யல அப்படின்னாலையும் நரம்பு சரியாக வேலை செய்யுங்க.
குடிச்சிடலாருங்க.
அதோட சுகர் இருக்கிறவங்களுக்கு நைட்ல யூரின் போகும். இது சாப்பிட்டீங்களானாவே நைட்ல ரெண்டு டைம் தான் போவீங்க, அல்லது ஒரு டைம் தான் போவீங்க யூரின்.
சூப்பர். ம்.
ஏன்னா சுகர் உள்ளவங்களுக்கு நைட்ல நாலு டைம் அஞ்சு டைம் போவாங்க, தூக்கம் வராது. இப்படி இருக்கிறவங்களுக்கு இது சரியாகுங்க.
இப்போ இந்த வாதத்துக்கு தான் இந்த மருந்துங்களா இல்லை வேற ஏதாவது பயன்?
எல்லா பிரச்சனைக்கும் அதான் சொல்லிட்டேன், மனிதனுக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிக்கு இது ஒரு மருந்து அருமருந்தாக பயன்படுத்தலாங்க.
அருமைங்க, அருமைங்க. ஏன்னா நம்ம வாதத்துக்காக தான் நம்ம வந்தோமே. வாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க, வாதத்தால் கஷ்டப்படுறவங்களுக்காக நம்ம ஒரு அருமருந்தாக இது இருக்குன்னு நம்பி வந்தோம். ஆனால் இந்த மருந்துல இவ்வளோ மகத்துவம் இருக்குது. இவர் சொல்கிற நம்பிக்கை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நம்பிக்கைங்க. அது நமக்கே அதை எடுத்துக்கணும்னு தோணும். நம்மளை அதை கண்டிப்பாக பயன்படணுங்க அது.
அதோட வாதத்தினால இவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னு இருக்கு. சரியா தூங்க மாட்டாங்க, தூக்கம் சரியா வராதுங்க, மோஷனும் சரியா போகாது.
ஓ,
வாதம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு.
ஓகே.
இது இன்டேக்கா உள்ளுக்கு எடுக்கும் போது என்ன ஆகுதுனாக்க உங்களுக்கு நல்லா தூங்குவீங்க, குழந்தை போல தூங்குவீங்க. மோஷன் காலையில் எழுந்தீங்களான்னா மோஷன் அது பாட்டு போகுங்க. பாத்ரூம் போய் உக்காந்தீங்களான்னா சரியான மனிதனுக்கு நல்லா தூக்கமும் மோஷனும் நல்லா போச்சானாவே, நல்லா சாப்பாடு, இது மூணு இருந்துச்சானாவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? இது இதுக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க. உங்களுக்கு மூட்டு வலி, மூட்டு தேஞ்சி போச்சு, மூட்டுல ஜெவ்வே இல்லை, சரிங்களா, இது ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு இது சரியாகுங்க. அதோட மூட்டு தேய்மானம், L L four L five பிரச்சனை, எலும்பு முறிவு, இது அனைத்துக்கும் பயன்படுத்தலாங்க. கால் முட்டி மூட்டு, சரிங்களா, கீழே அடி பாதம் எரிச்சல், இப்போ சுகர்னால அதிகமாக கை எரிச்சல் கால் எரிச்சல்னு சொல்லுவீங்க, அதுக்கும் இதை பயன்படுத்தலாங்க.
சரி நேயர்களே, ஐயா சொன்ன விளக்கங்களும் இந்த ம மருந்தோட மகத்துவத்தை பற்றியும் நம்மக்கிட்ட சொன்னாருங்க. ஆனால் இந்த வாதத்தால் பாதிப்படைஞ்சவங்க நிறைய மாநிலத்தில் போய் நிறைய இடத்துல போய் அவதிப்பட்டு இந்த மருந்தை தேடி கண்டுபிடிச்சி அவங்க அதில் நிறைய பேர் குணமடைஞ்சு குணமாகாமல் போய் நம்பிக்கை இருந்து இல்லாமல் போயிட்டாங்க. ஆனாங்க நாங்கள் ஐயாவை நம்பி வந்த ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க டெய்லி அன்றாடம் வராங்க போகிறாங்க. நாங்களே ரொம்ப நாள் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், இதுக்கு ஒரு நல்ல ரெமெடி கிடைக்காதா. எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா நிறைய பதிவுகள் கொடுக்குறீங்க, நிறைய ம மருத்துவரை போய் பார்க்குறீங்க, இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு ரெமெடி வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலுமேங்க வாதத்துக்கு மட்டும்தான் இந்த மருந்துன்னு சொல்லாமல் பல ஆயிரம் வியாதிகளுக்கு மருந்துன்னு சொன்னதே மிகப்பெரிய சந்தோஷம், நம்பிக்கைக்குரியதுங்க. இப்போ இது போல உள்ள மருந்து இது வகைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஓனாவே இவங்களே செய்கிறாங்க. மருத்துவரோட ஆலோசனையிலையும் மருத்துவரோட ஆலோசனைப்படியும் அவங்களோட அந்த மருந்தை தயாரித்து நல்ல விதமாக எல்லாருக்குமே பயன்படுற விதமாக அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ரொம்ப நம்பிக்கைக்குரியதாக இருக்குது. ஏங்க இதில் ரொம்ப மிக முக்கியம் என்னென்னா நம்பிக்கை தாங்க. சும்மா நம்ம ஏதோ சொல்கிறாங்க எடுத்தும் செஞ்சு அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த வாதத்தால் பாதிப்படைந்தவங்க மட்டும் இல்லைங்க, இவர் சொல்கிற பல்லாயிரம் வியாதிகளுக்கு இது முக்கியம் போது கண்டிப்பாக எல்லாருமே இதை பயன்படுத்தலாங்க. ஏங்க ஒன்றும் இல்லை, அது நம்மளுக்கு லைனில் அது ஸ்க்ரீனில் கீழே வர நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க, ஆலோசனை கேளுங்க. ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம எப்படி இது பண்ணலான்னா மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா பூர்ண குணமடைவீங்க. நீங்கள் சரி நேயர்களே, அடுத்து ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை கண்டிப்பாக நான் வந்து நான் மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கங்க.